மனித உடலால் உணரக்கூடிய வெப்பநிலை எச்சரிக்கை மட்டத்திற்கு உயரக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கோரியுள்ளது.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் சித்திரை புத்தாண்டை முன்னிட்டு முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். கொட்டாஞ்சேனை, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில் இச்சித்திரை புத்தாண்டை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
அதன்படி வடக்கு, வடமத்திய, வடமேல், மேல், தென் மற்றும் கிழக்கு மாகாணங்களிலும் ரத்தினபுரி மற்றும் மொனராகலை மாவட்டங்களிலும் வெப்பநிலை அதிகரிக்கக்கூடும். கண்டி, கேகாலை, மாத்தளை, பதுளை, நுவரெலியா ஆகிய மாவட்டங்களை தவிர்ந்த ஏனைய மாவட்டங்களில் வெப்பநிலை அதிகரிக்கக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கோரியுள்ளது. இதேவேளை யாழில் நிலவும் வெப்பநிலை தொடர்பாக யாழ் மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரதிப்பணிப்பாளர் டி என் சூரியராஜா கருத்து தெரிவிக்கையில்,
தற்பொழுது நிலவுகின்ற வெப்பநிலை அதிகரிப்புடன் கூடிய காலநிலை காரணமாக வெப்பச்சுட்டன், அதாவது மனித உடலினால் உணரப்படுகின்ற வெப்பநிலையானது சில இடங்களில் எச்சரிக்கை மட்டம் வரை அதிகரிக்கின்ற வாய்ப்பு காணப்படுகின்றது. இதனால் அதிக நேரம் வெயில்களில் வெளிப்படுவதனால் களைப்பு, சோர்வு ஏற்படலாம் என்பதுடன் வெப்ப தசைப்பிடிப்பு போன்ற சுகாதார பிரச்சினைகள் எழுவதற்கான வாய்ப்புகளும் காணப்படுகின்றன. எனவே பொதுமக்கள் குறித்த பாதிப்பில் இருந்து தவிர்க்கும் முகமாக போதுமான நீர் ஆகாரங்களை அருந்துதல், குறிப்பாக வெளியிடங்களில் பொது வெளிகளில் வேலை செய்வோர் சாத்தியமான வேளைகளில் நிழல்களில் ஓய்வு எடுத்தல் மற்றும் அதிக களைப்பு ஏற்படும் வெளியக வேலை நடவடிக்கைகளை குறைத்து கொள்ளல் மற்றும் லேசான வெண்ணிற மற்றும் வெளிநிற ஆடைகளை அணிந்து கொள்ளல் மற்றும் வயோதிபர்கள் மற்றும் சிறுவர்கள் கூடுதலாக பாதிக்கின்ற பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் காணப்படுவதனால் அவர்கள் தொடர்பில் கூடுதலான கரிசனை கொள்ளல் போன்ற முன்னாயத்த நடவடிக்கைகள் மூலம் குறித்த வெப்ப பாதிப்பினை தவிர்த்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றன.